யாதும் ஊரே யாவரும் கேளீர் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூரில் மட்டும் டோர்னமெண்ட் ஆனால் சரியாக வராது. அதனால் ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ல ஆனாலும் ஒரு other state tournament Delhi open ஆடுறோம். ஆல்ரெடி ஆடி இருக்கோம். பட் ஃபஸ்ட் டைம் வந்து ஃப்ளைட்டில் புக் பண்ணி போயிட்டு அங்கே டோர்னமெண்ட் ஆட போகிறோம். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதை ஷேர் பண்ணுறதுக்கு தான் அந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் ரொம்ப சிம்பிள். உள்ளே வந்தோன்னா ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷின்லாம் இந்த வீடியோவில் நான் காட்டல, ஏன்னா அதெல்லாம் வெளியில் நடந்துச்சு. ஒரு மிஷினில் வந்து உங்களோட பிஎன்ஆரோட நம்பரை உள்ளே போடணும். உள்ளே போட்டோன்னே ஒரு பாஸ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதில் எந்த பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம ரீச் பண்ணணும். இப்போ எனக்கு போட்டிருக்கிறது வந்து செவன்த்து பிளாட்ஃபார்ம். இந்த செவன்த்து பிளாட்ஃபார்முக்கு நான் போயிட்டுருக்கேன். ஸோ பிஎன்ஆர் நம்பர் மட்டும் ஆன்லைனில் புக் பண்ணும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா போதும். அதுக்கப்புறம் ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு வேணும். இந்த முன்னாடி இருக்க மூணும் செஸ் பிளேயர்ஸ் தான். எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்ததுன்னு கேட்டேன். டெல்லி ஓப்பன் ஆடுறீங்களான்னு கேட்டேன். ஆமாம் நாங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஃபுட்டு ஃபுட்டு வந்து நான் ஆக்சுவலாக உள்ளே வந்துட்டு பொங்கல் இதை கேட்டேன். அது முந்நூறுரூவா இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. அப்படியே உள்ளே வராமல் வெளியில் போய் பக்கத்தில் ஒரு சின்ன இடத்துல சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். ஸோ இந்த ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏதோ வடை வடை இட்லி வடை இரநூத்தி நாற்பது ரூபா. அண்ட் வந்து எல்லாமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஒருத்தராக பார்க்கும்போது பெரிய விஷயமா தெரியாது. ஒரு நாலு பேராக வந்துட்டோம்னா ஒரு வேளை சாப்பிட்டாலே ஆயிரம் ரூபா ஆயிருங்கிற மாதிரி இருக்குது சிம்பிளாக ஸ்டார்ட் சாப்பிட்டாலே. ஸோ அதனால் இந்த பக்கமே நம்ம போகக்கூடாது. டெல்லி வந்து இறங்கிட்டோம். இங்கே வந்து ஒரு ஊபர் ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணி அதில் ஒரு டிரைவரை ஃபைண்ட் அவுட் பண்ணி நம்ம போகிற வென்யூக்கு முதல்ல போயிடலாம். வென்யூ சரௌண்டிங் போயிட்டு ஆல்ரெடி ஃபோனில் ஒரு அக்காமடேஷன் உள்ள ஹோட்டலெல்லாம் ரீச் பண்ணியிருந்தோம். அங்கெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு. இது இல்லாமல் வே ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு மூலம் ஒருத்தங்க ஒரு ரெண்டு பேர் வந்து தேடிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு பேரண்ட்ஸு ஒரு ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸு அவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல தேடிட்டு இருக்காங்க. ஸோ யாருக்காவது ஒன்று கிளிக் ஆனிச்சுன்னா அப்படியே அங்கே கம்மியாக இருந்துச்சுன்னா அங்கே மூவ் ஆயிடலான்னு, அப்படி இல்லைன்னா நான் எங்கே பார்த்துருக்கணும் அங்கேயே போயிடலாம் அப்படின்னு. ஸோ அதுதான் இங்கே இப்போ வந்து நம்ம வந்து அந்த டிரைவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஊபர் ஆப் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த இடத்துல. இப்போ ஆக்சுவலாக வந்து ஒரு ஊபர் டிரைவர் ஆக்சுவலாக ஊபர் டிரைவர் புக் பண்ணி கடைசி நேரத்தில் அவர் வரலன்ட்டார். சரின்ட்டு அந்த வேலை அப்படியே போயிட்டு இருக்கும்போது அவராக ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து கேட்டாங்க, விடவா விடவான்னு. அப்புறம் பைக்கில் வந்துட்டு நான் வந்து ஊபரில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து கேட்டார். ஒரு பக்கம் டவுட்டாக இருக்குது ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு. இன்னொரு பக்கம் சரி ஓகே பார்த்துக்குவோம், மேப்பு தான் போடுறோம், ஸ்ப்ளெண்டர் வண்டி தான், ஏதாவதுன்னா அப்படியே கவுத்துட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறோம். அங்கே போயிட்டு அப்டேட் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் அட்வென்ச்சராக தான் இருக்குது. இல்லைன்னா டாக்ஸி தான் அந்த மாதிரி புக் பண்ணியிருந்தா நம்ம கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்திருக்கும், கொஞ்சம் சேஃபாக போயிருந்துருக்கலாம். பட் தனியாக தானே வரோம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதிலே நம்ம போகிறோம். டெல்லியில் வந்து டோர்னமெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. மொதல் கேட்டகரி முடிஞ்சிருச்சு. அந்தளவுக்கு சூப்பராக அமையலை. ஒஸ்ட்டு ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். ஒன்பது பாயிண்ட் ஒன்பது மே பதினோரு மேட்ச் பத்து மேட்ச் பத்து மேட்ச்க்கு வந்து நாலரை பாயிண்ட். இது வரையும் அப்படி எடுத்ததே இல்லை. செஸ் விளாட ஆரம்பிச்சப்போ கூட ஃபஸ்ட்டு டோர்னமெண்ட் வந்து பத் ஒன்பதுக்கு அஞ்சரை முத முதல்ல விளாண்ட டோர்னமெண்ட், அது பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும். அப்போ அதோட கம்பேர் பண்ணும்போது இந்த டோர்னமெண்ட் வந்து ஒஸ்ட்டு ரிசல்ட்டு. கேமாக லாஸ் ஆனது ஒரு ரெண்டு மூணு கேம் வந்து லாஸ் ஆனேன். ப்ளஸ் வந்து என்னோட அலட்சியம், இந்த கடைசி ரவுண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பார்த்துக்கலாம் எதாக இருந்தாலும் ஜெயிச்சலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி ஓவர் கான்ஃபிடென்ஸில் வந்து விளாண்டு அந்த மாதிரி ஒரு ரெண்டு மேட்ச்சு தோத்தேன். அதான் ஒஸ்ட்டு ரிசல்ட்டு தான் அது. பட் வந்து இப்போ கேட்டகரி சி ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி டெல்லியில் கொஞ்சம் புதுசாக இருக்கிற விஷயம் அப்படின்னா, நாங்கள் இருக்கிற ஏரியாவில் கொஞ்சம் தண்ணியெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். தண்ணியெல்லாம் கம்மியாக தான் கிடைக்கும் போல். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் போர்லாம் போட்டுக்க போடக்கூடாது போல். இது நான் தங்கியிருக்க ரூம் இல்லை, அதாவது அந்த ஏரியா இல்லை, பக்கத்தில் ஏரியா. சும்மா நடந்து எங்கெங்கே போக முடியுமோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மத்தியானம் தான் ரவுண்டு, அதனால் இங்கே நடந்து வந்தேன். அதான் ரெண்டு விஷயம் தான் கொஞ்சம் புதுசாக இருக்குது இங்கே டெல்லியில் இப்போது. ஒன்று வந்து தண்ணி, அவங்கவுங்க வீட்டில் போர்லாம் போட்டுக்க போடக்கூடாது போல். ஒரு ஒரு எத்தனையோ ஒரு ஒரு லிமிட்டுக்கு பெரிய போர் மாதிரி இருக்கும் போல். ஏன்னா ஹிந்தி நமக்கு தெரியாது, ஏதோ ஓரளவுக்கு புரிஞ்சதில் சொல்கிறேன். அவங்க தான் அதெல்லாம் பார்த்துப்பாங்க போல். ஸோ ஒரு ஏரியாவில் நிறைய பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ தண்ணி கொஞ்சம் கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் எவ்வளோ தேவலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது டிஃப்ரெண்ட்டான விஷயம் என்னென்னா, ரெண்டாவது இங்கே பகல் ரொம்ப நேரம் இருக்குது ஜூன் மாதத்தில். ஈவினிங் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி வரையும் வந்து செவன் செவன் தேர்ட்டி வரையும் வந்து ஒரு டே லைட் இருந்துச்சு. அப்புறம் மார்னிங் வந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கே வந்து டே லைட் வந்து மறுபடியும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிலாம் வெளிச்சமாக இருக்குது. ஈவினிங் செவன் தேர்ட்டி அதுக்கு மே அதுக்கு அது வரையும் நான் பார்த்தேன், அது வரையும் வெளிச்சமாக இருக்குது. ஃபைவ் தேர்ட்டிக்கு முன்னாடியே கூட கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. ஸோ வந்து ஜூன் மாதம் ஜூன் மாதம் இப்படி இருக்குது. நான் வந்து ஜனவரி மாதமும் வந்திருக்கேன் டெல்லிக்கு. அப்போ வந்து எப்படி இருந்ததுன்னா, அப்போ வந்து நம்ம வீட்டுக்குள்ளே நடக்கக்கூட முடியாது. அப்போ கூட ஒரு சாக்ஸ் போட்டுட்டு தான் நடக்கணும், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ டெல்லிக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து டெல்லியில் ஃபேமஸான விஷயம் காட்டாமல் ஏதோ ஒரு தெருவில் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நான் அங்கே தான் இருக்கேன். ஸோ டெல்லிங்கிறதுக்கு என்ன ப்ரூஃப் பண்ணலாம் பார்ப்போம். வேற ஒரு டோர்ன டோர்னமெண்ட் ஹாலுக்குள்ளே நான் அப்புறமா போகிறேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஃபுட்டேஜ் எடுத்து வேணால் ஷேர் பண்ணுறேன் டோர்னமெண்ட் உங்களுக்கு. ஆக்சுவலாக நான் பேசுறது எதுவுமே கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ நான் உள்ளே எதுவும் பேசவும் இல்லை, பேசுனா கேட்கறதுக்கு வாய்ப்பும் இல்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல தான் கேட்டகரி சி ஆரம்பிக்குது. கேட்டகரி பியில் இப்படிலாம் பண்ணல. ஆக்சுவலாக அவ்வளோ பெரிய ஹாலு, இது இல்லாமல் இன்னொரு இதே மாதிரி ஒரு ஏரியா இருக்கும், அது கேட்டகரி ஏக்கு பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் என்ட்ரி வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆயிரம் பேருக்கு இதுக்குள்ளே அகாமடேட் பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. அப்படி இல்லைன்னா ஏதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பீங்க. ஃபோன்லாம் ப்ளே கிரவுண்டுக்கு, அதாவது ப்ளே ஏரியாக்குள்ளே வந்து பிளேயிங் ஹாலில் கொண்டு போக முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு சில கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கிற டோர்னமெண்ட்லாம் இந்த மாதிரி ஃபோன் கொடுக்குறதுக்குன்னு ஒரு இடமும் செட் பண்ணிடுவாங்க. ஸோ எல்லோரும் வந்ததுக்கப்புறம் அதை எடுக்க முடியாதுங்கிறதுனால முதல்ல எடுத்துட்டேன். இங்கே வந்து நம்ம ஃபோனோ ஒரு பேக்கோ கொடுத்துருவோம். கொடுத்ததுக்கப்புறம் அதை வாங்கிட்டு அவங்க டோக்கன் போட்டு வச்சுப்பாங்க. ஸோ நம்ம பார்த்தது வந்து ப்ளே கிரவுண்டு, அதாவது பிளேயிங் ஹாலு, அண்ட் இது வந்து ஃபோன் ஏரியா. ஏதோ மெடிக்கல் கேம்ப் மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சில பேத்துக்கு ப்ரெஷர் அதெல்லாம் பார்த்தாங்களா. என்ன கான்செப்ட்னா, டோர்னமெண்ட் வந்த நேரத்தில் வெளியூர்லேருந்து வந்தவங்களுக்கோ இல்லை ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஆகிடுச்சு, ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு மெடிக்கல் டீம், ஒரு டாக்டர் இருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது. ஸோ டெபாசிட் கவுண்டர், அது வந்து பிளேயிங் ஏரியா. கொஞ்சம் வெளியில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த இந்த இடத்தோட பேர் வந்து ட்ரிவோலி கார்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இல்லை வந்துட்டேன் இப்போது. இது வந்து வெளியில் இருக்கிற அட்மாஸ்பியர். இங்கே செஸ் பீசஸ்லாம் வச்சுருக்காங்க. அது வந்து நிறைய வெளிச்சத்தில் வந்து தெரிஞ்சிருக்காது. நான் வேணால் பக்கத்தில் போய் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒரு இந்த ஒயிட் கலரில் ஒன்று இருக்கு இல்லையா, ஒரு ஷெட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதுக்கு ஏர் கண்டிஷனர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வெளியில் ஹீட்லாம் போகிற மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இங்கே பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுவாங்க. அண்ட் வந்து இதில் தான் பசங்கள்லாம் வந்தால் உள்ளே செஸ் விளாடுறாங்களோ இல்லையோ இங்கே விளாடுவாங்க இந்த செட்டப். அப்புறம் இங்கே ஒரு கேன்டீன் மாதிரி இருக்குது. பட் கண்டிப்பாக இங்கெல்லாம் காஸ்ட்லியாக இருக்கும்னு விலையை கேட்காமலே நம்ம முடிவு பண்ணிடுவோம். அதனால் இந்த பக்கமே நம்ம போக மாட்டோம். ஸோ இப்போ வெளியில் போகிறோம். இது மாதிரி இன்னொரு இந்த வெளியில் போனால் கேட்டகரி ஏக்கான ஹால் அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ நம்ம வெளியில் போகிறோம். ட்ரிவோலி கார்டன் எந்த அளவுக்கு தெரியுது? ட்ரிவோலி கார்டன். எங்கேயாவது ஒரு கொஞ்ச நேரத்தில் நம்மளோட ரூமுக்கு போயிடலாம். போய் இங்கே ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு பார்த்தேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு கேட்டகரி பியும் வந்தேன். அங்கே பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தங்கியிருந்தோம். அவங்க கொஞ்சம் சமைச்சாங்க, அவங்க அந்த மாதிரி ரெடி பண்ணாங்க. ப்ளஸ் வந்து இங்கேயும் சப்பாத்திலாம் வாங்கிட்டு, சப்பாத்தி மட்டும் வாங்கிட்டு கூட ஏதாவது செஞ்சு அதை சாப்பிட்ற மாதிரி. அதாவது வந்து பெரிய பெரிய கிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம் ஆப்போனண்ட்டோட நேமை தெரிஞ்சுக்கிட்டு ஆப்போனண்ட்டோட கேம் அனலைஸ் பண்ணுவாங்க, என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க போல். நம்ம வந்து எங்கே சப்பாத்தி கிடைக்கும், எங்கே இது கிடைக்கும், இது கிடைக்கும்னு. பட் இதெல்லாம் பெரிய இஷ்யூ இல்லை, இதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து இங்கே தான் இருக்க போகிறோம்னு கிளியராக தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் ஆகி வரலாம். ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிட்டு கூட வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால வந்து இதுக்காகலாம் டோர்னமெண்ட் போகலாமா வேண்டாமாலாம் யோசிக்க வேண்டாம். கொஞ்சம் செலவு பண்ணால் எல்லாம் ஈஸியாக தான் இருக்கும்.
ஓகே, பார்ப்போம், அடுத்த அப்டேட் கொடுக்குறேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஏரியாவில் தான் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பேருக்கு மேலே விளையாட போகிறாங்க. அநேகமாக இந்த பிளே ஏரியாவை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் கேட்டகரி ஏல நானூறு பேர், மொத்தம் கிட்டத்தட்ட நானூற்றி சொச்சம் பேர், கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூற்றி சொச்சம் பேர் வந்து இந்த ஹோட்டலில் இன்றைக்கி வந்து செஸ் டோர்னமெண்ட், இந்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டுக்கு ஏஎன்சி வந்து ஆட போகிறாங்க. இதில் வந்து நிறைய பேரண்ட்ஸ் இருக்கிறதுக்கு காரணம் அகாமடேட் பண்ண முடியாத, இவ்வளோ பெரிய இடமும் அகாமடேட் பண்ண முடியாத காரணம் என்னென்னா, ஒரு ஆயிரத்தி சொச்சம் பேர் வராங்கன்னா அவங்க தனியாக வர போகிறதில்ல. நிறைய குழந்தைங்க வந்து அவங்களோட பேரண்ட்ஸு, ஒரு சிங்கிள் பேரண்ட்டு கூட வரலாம், அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் அப்பா அம்மா வரலாம். சில வீட்டிலலாம் வந்து தாத்தா பாட்டி கூட கூட்டிகிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் வராங்கன்னா அவங்க ஒருத்தர் தான் வராங்கன்னு இல்லை, மினிமம் ரெண்டு பேர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில பேர் என்ன மாதிரி அகதியாக இருக்கிறவங்க தான் ஆரம்பத்துலேருந்தே தனியாக வந்துட்டு இருப்பாங்க. மிச்சவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெருசு பெருசாக ஒரு கூட்டமாக தான் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு வெயிட்டிங் ஏரியா கொடுக்குறது, அப்புறம் பிளேயர்ஸ் அகாமடேட் பண்ணுறதுங்கும் போது ரொம்பவே கஷ்டம்தான். ப்ராக்டிக்கலாக இது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அது பண்ணால் தான் தெரியும் உண்மையாக. அந்த விதத்தில் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, வருஷக்கணக்காக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வாட்டியும் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடுவாங்கன்னு தான் நம்ம நம்பலாம். கூடுதலாக மேபி அடுத்த வாட்டி இன்னும் பெரிய இடம் பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல இவ்வளோ தான் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த்னா தௌசண்ட் தான் என்ட்ரி, தௌசண்ட்க்கு மேலே வைக்கக்கூடாது, அப்படி ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுக்கலாம். பட் ஆனால் இதெல்லாம் மேனேஜ் பண்ணிடுவாங்க, அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. பார்க்கலாம். இதுதான் டாப் ஒரு டுவெண்ட்டி போர்டுக்கிட்ட இருக்கிற பீசஸ். இதானா சூப்பராக இருக்குது. எல்லா போர்டுக்கும் இந்த மாதிரி இல்லை, சூப்பராக இருக்குது. இது ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. ரோட்டில் வீடியோ எடுத்துகிட்டு போனால் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, டிராஃபிக்காக வேறு இருக்குது. மேட்ரு என்னன்னா, அதுக்கப்புறம் இன்னொரு தட்டை பேசி இங்கே பக்கத்தில் தமிழ்நாடு ஃபுட்டு மாதிரி ஒன்று கிடைக்கும், தமிழ்நாடு ஃபுட்டுனே ஒரு கடை இருக்குது அப்படின்னாங்க. சரி, அதான் அதை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்கேன். அந்த கடைக்கு போயிட்டு வேணால் ஒரு அப்டேட் பண்ணுறேன். டோர்னமெண்ட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டு செகண்ட் கேட்டகரியில் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு வின் பண்ணிக்கிட்டேன். அதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன இருக்குது, இல்லை அந்த கேமை லேட்டராக பார்ப்போம். இப்போ முதல்ல போய் சாப்பாடுக்கு என்ன வழின்னு பார்ப்போம். நாலு நாள் கழிச்சு அஞ்சாவது நாள் அப்படியே தமிழ் பாட்டு கேட்டுட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி மாஸ்டர் படத்துலேருந்து சூப்பர் பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணேன் சாப்பாடு வரணும்னு. இப்போ உங்ககிட்ட காட்ட போகிறது சாம்பார் சாதம் அண்ட் வந்து அப்பளம், சோறு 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 சோறு. ஸோ வந்து சோறு கிடைச்சிருச்சு. டோர்னமெண்ட்ல லாஸ் ஆனது எல்லாமே மறந்து போச்சு, எல்லா கவலையும் மறந்து போச்சு. ஏன்னா நம்ம முன்னாடி சோறு இருக்கு. ஆக்சுவலி நான்வெஜ் தான் கேட்டோம். அது வந்து சாட்டர்டே சண்டே தான் இங்கே போடுவாங்க போல. இல்லைன்னா நீங்க வேணா முன்னாடியே சொல்லி நாளைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்க இன்னைக்கு சொன்னீங்கன்னா கூட ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர்னா கூட நான் ரெடி பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து சாட்டர்டே சண்டே எல்லாம் லீவ்ல இருப்பாங்கன்னா அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி நமக்கு வந்து நான்வெஜ் கொடுப்பாங்க போல. பட் வந்து ஆக்சுவலாக சாம்பார்லாம் நான் விரும்பி சாப்பிட மாட்டேன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு பார்க்கறதுனால சாம்பார் மேலே அப்படி ஒரு இதாக இருக்கு. அண்ட் வந்து ஆம்லேட் கூட வச்சு சாப்பிட போகிறோம்.
வாய்ப்பு கிடைச்சதுன்னா நாளைக்கு ஒரு நான்வெஜ் விரட்டி ஏறணும். மெனு கார்டு வந்து ஷேர் பண்ணுறேன். இங்கே கொஞ்சம் சாப்பாடுங்கிறது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்குது. பிரியாணினாலே ஒரு இரநூத்தம்பது, நம்ம ஊரில் நூறு நூற்றம்பதுனா இங்கே இரநூத்தம்பது அந்த ரேஞ்சில் இருக்குது. சாம்பார்லாம் கூட நூறுரூவா நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி இருக்குது. பட் இருந்தாலும் கம்ப மற்ற இடத்துலையும் இப்படி தான் இருக்குங்கிறப்போ பரவாயில்ல தான். சரி, இனிமேல் என்னால் எதுவுமே பேச முடியாது, பசிக்குது. இப்போ ரவுண்டு த்ரீ கேட்டகரி சியோட ரவுண்டு த்ரீ ஆரம்பிக்க போகுது. இன்னைக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே வந்து உட்காந்துட்டேன். நம்ம போர்டுக்கு முன்னாடியே ஒரு ஸ்கோர் ஷீட் அமைச்சிருவாங்க. அந்த ஸ்கோ ஸ்கோர் ஷீட் தான் இப்போ எழுதிட்டு இருக்கேன். ஆப்போனோட நேம், கேட்டகரி, அதுக்கப்புறம் ரேட்டிங்கை மென்ஷன் பண்ணணும். இதோ என்னோடய ரேட்டிங்கையும் போட்டுடுறேன். அண்ட் வந்து டைம், கிளாக் டைம் போடணுமா இல்லை வந்து டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிற டைம் போடணுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டும் பார்த்து மாற்றி மாற்றி போட்டுட்ருக்காங்க. ஸோ இதான் அந்த அட்மாஸ்பியர். இன்னும் மேட்ச் ஆரம்பிக்கல, மேட்ச் ஆரம்பிக்க இன்னும் ஆஃப் அன் ஹவர் இருக்குது. சரி, முன்னாடி வந்து உட்காந்துடலான்னு. ஹிந்தி பாட்டுனா எல்லாம் வைப் ஆகிட்டு. ஓகே, டோர்னமெண்ட் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து நம்ம பேக் பண்ணிட்டோம். பேக் பண்ணிவிட்டு இன்றைக்கி நான் வந்து கிளம்ப போகிறோம். இந்த நம்ம ரூமை ஒரு வாட்டி காட்டலாம் அப்படின்னு. ஏன்னா அதுக்கப்புறம் இங்கே வரமாட்டோம் இல்லையா, அதனால் இந்த ரூம் எப்படிப்பட்ட ரூமில் இருந்தோம், நீங்களும் எதுக்கு வேணாலும் நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிஞ்சிடும். அண்ட் இங்கே மொத்தம் எட்டு பேர் இருந்தோம். ரூம்குள்ளே போக போகிறோம். அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்கணும் இல்லையா, அந்த மாதிரி நான் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு. இது கரண்ட் வேறு இல்லை. நேற்று நைட்டுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கரண்ட்டே இங்கே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் ஆகும்போது எவ்வளோ கிளியராக இருக்குமான்னு எனக்கு தெரியல. கரண்ட் வேறு சுத்தமாக இல்லை. இது ஒரு சின்ன குட்டி குட்டி ரூம் இருக்கும். இதில் மொத்தம் எட்டு பேர் எட்டு பேர் நாங்கள். ஓகே, ஸோ நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் அட்ஜஸ்டபுளாக இருந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். ஏசிலாம் இருக்குது, பட் வந்து கரண்ட்டு கிடையாது, கரண்ட்டு கிடையாது. அண்ட் அதே மாதிரி தண்ணி பிரச்சனை இருந்தது. பட் ஓகே தான். முதல் ரெண்டு மூணு நாள் தான் டெல்லி ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு டெல்லி. திரும்ப கண்டிப்பாக வருவோம். அடுத்து நம்ம அநேகமாக கேரளாவில் மீட் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். எப்படியோ நம்மளோட கேட்டகரி ஜேர்னி முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காகவே கடைசியாக வந்துட்டு இருக்கோம். டெல்லியில் கூட எடுத்துட்டோம், தமிழ்நாட்டில் எடுக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன் கஷ்டம்னா இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் தமிழ் தெரியும் அப்படிங்கிறதுனால அதனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் பிஏ விட சி கேட்டகரி நல்லா பண்ணோம். கொஞ்சம் டோர்னமெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. ஏன்னா பேக் டு பேக் தொடர்ந்து கேம் ஆடுறதுனால கொஞ்சம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு. எங்கெங்கே எந்தெந்த ஏரியாவில் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. பட் பார்ப்போம், அடுத்த டோர்னமெண்ட்டில் இன்னும் இந்த டோர்னமெண்ட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஆடலாம் அப்படின்னு. இது கண்டிப்பாக இந்த டோர்னமெண்ட் வந்து ஒர்த்து தான். எப்படியோ ஜேர்னி நல்லபடியாக சேர்ந்துட்டோம். டெல்லி டு டெல்லி டு மெட்ராஸ் வந்து த்ரீ ஹவர்ஸ் ட்ராவலு. பட் வந்து அதுக்கப்புறம் வெயிட் பண்ணதே வந்து two hours, eight to ten o'clock வரையும் வெயிட் பண்ணிவிட்டு இப்போ தான் பஸ்ஸு கிடச்சிருக்கு. ஏர்போர்ட்லேருந்து கிளாம்பாக்கம் போகிறோம். கிளாம்பாக்கத்துலேருந்து அதுக்கப்புறம் தஞ்சாவூருக்கு போக போகிறோம். இப்போ ரொம்ப நாள் கழிச்சு சென்னையில் திரும்ப பஸ்ஸில் சுற்றிட்டு இருக்கோம். ரொம்ப நேரம் கழிச்சு பஸ்ஸு வந்துச்சு.
கேளம்பாக்கம் கேளம்பாக்கம் போயிட்டு கேளம்பாக்கத்துலேருந்து அப்படியே வந்து த கும்பகோணம். ஏன்னா தஞ்சாவூருக்கு வந்து ஸ்லீப்பரும் இல்லை, செமி ஸ்லீப்பர் எதுவுமே இல்லை. அதனால் வந்து கும்பகோணம் கும்பகோணம் போயிட்டு இப்போ கும்பகோணத்துலேருந்து தஞ்சாவூர். இங்கே ஒரு மார்க்கெட்டுக்கு வந்துட்டு மார்க்கெட்டில் காய்கறிலாம் வாங்கிட்டு அப்படியே மட்டன் வாங்க முடியுமான்னு பார்க்குறோம். வாங்கிட்டு ஒழுங்காக வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட வேண்டியதான். எப்படியோ ட்ரிப்பெல்லாம் முடித்து சொந்த ஊருக்கு வந்தாச்சு. அப்புறம் ஃப்ரெண்டு வந்து விட்டுட்டு இப்போ அவரும் கிளம்பிட்டார். வந்து வயலை பார்த்தோம். வயலில் வந்து கொஞ்சம் வேலை வந்து சொல்லி வச்சுட்டு போயிருந்தோம். என்னென்னா இங்கே வந்து வரப்புலலாம் வந்து மரம்லாம் எல்லாம் தென்னை வாழை அந்த மாதிரிலாம் போடுவாங்க. அந்த யூடியூப்ஸில் நிறைய பார்த்தது என்னென்னா, சில பேர் வரப்புலேயே வந்து ந நிறைய மரம் கிட்டத்தட்ட ஐம்பது மரத்துக்கு மேலெல்லாம் கூட ஒரு ஏக்கர் வரப்பில் வந்து நட்டு வச்சுருப்பாங்க. இது ஆக்சுவலாக செஸ் வீடியோ தான், செஸ் சேனல் தான். நான் வந்து அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக எந்த வீடியோவும் போட போகிறதில்ல. ஏன்னா அதுலேயுமே ஒரு அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இப்போ தான் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கேனே தவிர அதில் எனக்கும் சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இல்லை. நானே அதில் கண்டென்ட் எல்லாம் பார்ப்பேனே தவிர நான் கண்டென்ட் வந்து போடுற அளவுக்கு இன்னும் எதுவும் கற்றுக்கல. அது மட்டும் இல்லாமல் கற்றுக்கிட்டாலும் இது மெயினாக வந்து வந்து செஸ் வீடியோஸ் மட்டும் தான் நான் இதில் வந்து போட போகிறோம். செஸ் வீடியோஸ் ப்ளஸ் வந்து அந்த டோர்னமெண்ட்ஸு அதில் கொடுக்குற கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் ஃபஸ்ட் டைம் இப்படி போட்டோம். நீங்கள் வந்து பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எல்லாம் புக் ரிவ்யூவோ இல்லைனா கேம் ரிவ்யூ இல்லைனா ஸ்டூடெண்ட்ஸோட கேம்ஸ் அனலைஸ் பண்ணுறது அந்த மாதிரி தான், இல்லைனா ஏதாவது டெக்னிக்ஸ் அந்த மாதிரி தான் இருந்திருக்கும். பட் இது வந்து டோர்னமெண்ட் ட்ராவல் அந்த ஜேர்னியை வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இங்கே வந்தோன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுற டைம், அதாவது நம்ம பண்ணுற டைம் வந்து ஜூன் மந்த்து. கல்லணையில் வந்து நேற்று வந்து தண்ணி திறந்துருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா கூட நம்ம வயலுக்கு பக்கத்தில் ஒரு சின்ன வாக்கியா வரும், தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிரும். இங்கே குருவெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. நான் இதுக்கு வந்து நியூபி வந்து இதை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஒரு ஃபேண்டசியில் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன். நம்ம இதில் என்ன ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்மளோ நம்மளோட ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நம்ம பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, எல்லோரும் வந்து வரப்பில் வந்து தென்னை வாழை ஏற்கனவே சொன்ன மாதிரி போட்டிருப்பாங்க. நான் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு மிளகா செடி போட்டிருக்கேன். இதெல்லாம் இன்னொருத்தவங்களோட யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து ஒரு இன்ஸ்பயர் ஆனது தான். மிளகா செடி இருக்கும், பனைமரம், அப்போ அது பலாமரம் பலாமரம் வச்சு அது வந்திருக்கு, மாங்காய் மாமரம் வந்திருக்கு, அப்புறம் வந்து செம்பருத்தி வந்திருக்கு, கொய்யா மரம் இதெல்லாம் வச்சுருக்குறோம், பழமரங்கள்லாம் வச்சுருக்குறோம். வரப்பு ஃபுல்லாக எல்லாம் எல்லாம் இப்போ தான் குட்டி குட்டியாக வந்துட்டுருக்கு. ஒரே ஒரு வாழை மரம் பெருசாக வந்திருக்கு. எதுக்கு வந்து எல்லோரும் வைக்க மாட்டாங்க அப்படின்னா, மா மாமரம் அதெல்லாம் வச்சோன்னா பெருசாக நிழல் விழும் அப்படிங்கிறதுனால நான் நிழல் அதிகமாக வர்றதை வந்து கிழக்கு மேற்கில் தான் வச்சுருக்கிறேன். நிழல் அதிகமாக வர இதை வந்து கிழக்கு டு மேற்கு வச்சதுனால இந்த சின்ன வரப்பில் வச்சுருக்கிறேன். வடக்கு தெற்கெல்லாம் வைக்கல. அப்படின்னா வடக்கு தெற்கில் வச்சிங்கன்னா தான் நிறைய பரப்பில் வந்து நிழல் வர மாதிரி இருக்கும். கிழக்கு மேற்கில் வைக்கும்போது ஒரு மரத்தோட நிழல் வந்து இன்னொரு மரத்து மேலேயே விழுற மாதிரி இருக்கும். அந்த அமைப்பில் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம். இன்னும் நிறையா வைக்கல. இந்த தடவை தண்ணி வந்தோன்னே இன்னும் கொஞ்சம் நிறையா மரம் வைக்கலான்னு. இப்போதைக்கு மிஞ்சி போனால் ஒரு ஒரு பத்து தென்னை மரம், பத்து ஒரு ஏழு எட்டு வாழை மரம், ஒரு கொய்யா மரம் ரெண்டு மூணு, மாமரம் ஒரு ரெண்டு, பலா மரம் ஒன்று, செம்பருத்தி பூ, அதுக்கப்புறம் மிளகா செடிக்கு சும்மா கொஞ்சம் போட்டு பார்த்தோம். சூரியகாந்தியெல்லாம் சும்மா ட்ரை பண்ணி பார்த்தோம், அதெல்லாம் நல்லா வந்துச்சு. இந்த மாதிரி பப்பாளி மரம் ஒரு ரெண்டு மூணு, அப்புறம் முருங்கை மரம் வச்சுருக்கோம். முருங்கை மரம் தான் ஃபஸ்ட்டு புரோஜனம் கொடுத்தது. அதாவது அதில் கிடைக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சது. அந்த மாதிரிலாம் முருங்கை மரம் இதெல்லாம் வச்சுருக்கோம். பட் இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி அப்படியே சுற்றி வந்து உயிர்வேலி அமைச்ச மாதிரி அதில் வந்து புரோஜனமான செடிகளும் வச்சு பண்ணலாம் அப்படின்னு. பட் ஆனால் இது வந்து செஸ் வீடியோஸ் தான். சீக்கிரமாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜேர்னி வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்லாம் இருந்துச்சுன்னா, அதாவது டோர்னமெண்ட்டு பிளான் பண்ணுறது, டோர்னமெண்ட்டு போகிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம வந்து அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். நன்றி. Kalam Pazhagu.